கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் ஆர்.எஸ்.எஸ் மற்றும் திமுகவினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. அதை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கண்ணதாசன், இந்த வாக்குவாதம் ஏற்பட என்ன காரணம், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள்?
வணக்கம். அதாவது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன், பாஜக சார்பில் வந்துட்டு கார்த்தியாயினி, அதிமுக சார்பில் வந்து பாத்தீங்கன்னா சந்திரகாசன் ஆகிய 3 பேரும் பாத்தீங்கன்னா மும்முனை வாக்கு சேர்ப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியே பாத்தீங்கன்னா தேசிய வாக்காளர் பேரவை என்ற அமைப்பில் ஆர்.எஸ்.எஸ் சேர்ந்த சிலர் சிதம்பரம் நகரில் உள்ள விலங்கியம்மன் கோவில் தெருவில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த திமுகவினர் நீங்கள் யார் என்பன போன்ற விவரங்களை கேட்டுள்ளனர். அப்போது இவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் திமுக தரப்பில் ஒருவரும் அந்த ஆர்.எஸ்.எஸ் தரப்பில் ஒருவரும் தாக்கிக் கொண்டதில் காயம் ஏற்பட்டு இருவருமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது பற்றி தகவல் இருந்த சிதம்பரம் நகர போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று அங்கு நடத்திய விசாரணையில் போலீசார் முன்பு முன் அனுமதி பெறாமல் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து சிதம்பரம் நகரத்தைச் சேர்ந்த 3 பேரை போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்து வருகின்றனர். இதனை அறிந்த திமுக விசிக கூட்டணி கட்சியினரும் அதே போன்று தேசிய அதாவது பாஜக கட்சியினரும் அந்த கட்சியினர் 2 தரப்பு பேருமே சிதம்பரம் காவல் நிலையம் முன்பு குவிந்தனர். இதனால் இங்கு ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருந்த நிலையில போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். ஆனால் இருவருக்குமே வந்து வாய் பேச்சுவார்த்தை, அதாவது வாக்குவாதம் என்பது பெரிதும் முற்றி சாலை பிரதான சாலையான மேலராத வீதியில் வந்துட்டு இருவரும் சாலை நடுவே வந்துட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அங்கிருந்த போலீசார் இரண்டு தரப்பினருமே அழைத்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. அதனால் இந்த கூட்டத்தை தயவு செய்து கலந்து செல்லுங்கள் என்று குறிப்பிட்டனர். அதற்காக திமுக கட்சியினர் ஒரு புறமும் இந்த பாஜக கட்சியினர் ஒரு புறமும் தற்போது அமைதியாக கலைந்து நிற்கின்றனர். இதோட முடியாமல் மேலும் அந்த தாக்கப்பட்டதற்கு என்ன காரணம் என்று பாஜக சார்பில் கேள்வி எழுப்பப்பட்டு தற்போது காவல் நிலையம் முன்பு 200க்கும் மேற்பட்ட பாஜகவினர், திமுகவினர் மற்றும் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் கூடியிருப்பதால் ஒரு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.
நன்றி கண்ணதாசன் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.